கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மை ஒவ்வொரு நாளும் வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்க பண்ணி வாக்குத்தத்தங்களின் நிறைவை காண உதவி செய்கிற தெய்வம் இந்த நாளிலும் புலம்பல் மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தின் மூலமாக நம்மோடு பேச விரும்புகிறார். அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறதில்லை. இன்றைக்கு நம்மில் அநேகருடைய இருதயத்தில் காணப்படுகிற ஒரு கேள்வி, இவ்வளவு ஆண்டவர் ஆராதிக்கிறேன், ஆண்டவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழாத என்னை அர்ப்பணிச்சிருக்கிறேன், தேவ சமூகத்தில் மணிக்கணக்காக ஜெபிக்கிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், ஆனாலும் என் வாழ்க்கையில் இவ்வளவு போராட்டம், இவ்வளவு கடன் பிரச்சனை, இவ்வளோ உபத்திரவம், என் குடும்பத்தில் மட்டும் இந்த தீராத வியாதி, எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவர் இவ்வளோ சோதனை கொடுக்குறாருன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து கேள்வி கேட்குறோம்ல. நம்மோடு கூட தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அவர் யாரையும் மனப்பூர்வமாய் சஞ்சலப்படுத்துகிறதே கிடையாது. யோபுடைய வாழ்க்கை குறித்து நீங்கள் யோசித்து பார்ப்பீங்களானா, வேதம் இப்படியாக சொல்லுகிறது, தேவ சமூகத்தில் சாத்தான் உத்தரவு கேட்ட பொழுது அவன் ஜீவனை மட்டும் தொடாதபடிக்கு பாதுகாத்த தெய்வம். அது மாத்திரமல்ல, அவன் ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு நெருங்கி சேர சேர மிகுந்த கிருபையினால் அவனுக்கு இறங்கி ரெட்டிப்பான நன்மை கொடுத்ததை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. யோபு தன் சோதிக்கப்படுகிற வேளையில கூட, என்னை கொன்று போட்டாலும் என் தேவனாகி கர்த்தரை நான் மறுதலிக்க மாட்டேன், என் விசுவாசத்தோடு பின்வாங்க மாட்டேன், அவர் என் கூட இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறதுனால சகலவற்றை எனக்கு அருளி செய்ய அவர் உண்மையுள்ளவர், எனக்கு குறித்ததை ஏற்ற நேரத்தில் அவனுக்கு செய்து முடிப்பார் என்று சொல்லி விசுவாச அறிக்கை பண்ண பண்ண மிகுந்த கிருபையினால யோபுக்காக தேவனாய் கர்த்தர் இறங்கி வந்து அவனை சாட்சியாக நிறுத்தினது மாத்திரமல்ல, ஆசீர்வதித்து நடத்தினதை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் எவ்வளோ போராட்டம் வந்தாலும், எவ்வளவு ஆண்டவர் நம்மை சஞ்சலப்படுத்தினாலும் அவருடைய மிகுந்த கிருபையினால் இறங்கி வந்து நம்மையும் அவரை மகிமைப்படுத்துகிற சாட்சியாக மாற்றதான் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அந்த வார்த்தை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் யோபுவை போல விசுவாச வார்த்தைகளை அறிக்கை பண்ணுவோம். நம்முடைய வாழ்க்கையில் தேவன் சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையினால் இறங்கி நம்மையும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற சாட்சியில மாற்றதான் இந்த வார்த்தை கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். இன்னும் விசுவாசத்தில் பலப்பட்டு தேவ நாமத்தை மகிமைப்படுத்த தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். எவ்வளோ உபத்திரம் வந்தாலும் போராட்டம் வந்தாலும் உம்மை விசுவாசிக்கிறதோடு பின்வாங்காதபடிக்கு விசுவாச வார்த்தையில அறிக்கை பண்ணுகிற கிருபை எங்களுக்கு தாங்க. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிற சாட்சிகளாய் எங்களை மாற்றும்படியாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. நீர் எங்களை மனப்பூர்வமாய் சஞ்சலப்படுத்துகிறதில்ல, சஞ்சலப்படுத்தினாலும் மிகுந்த கிருபையினால் இறங்கி எங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய வல்லவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி எங்களை வாழ வைங்க. கிருபையும் சமாதானம் தாங்கி நடத்தட்டும். ஒவ்வொருத்தரையும் தேவ நாமத்தை மேம்படுத்த சாட்சிகளை மாற்றுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.